நமது Tamil24 cars வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
கமர்ஷியல்லேருந்து கார் வரைக்கும் எல்லா வண்டியும் நம்மகிட்ட வந்த வண்டி எடுக்க போகணும். எல்லா வண்டியும் உங்களுக்கு இருக்குது. வாங்க, பேரே வாயில வர முடியுது. விலை கொண்டு வண்டி வாங்கி வச்சிருக்காங்க. 5 1 6 ஆறா பெரும் வண்டிட்டு போயிடும், வண்டிட்டு போயிடும். வியாபாரம்லாம் ஒரு ஆறா பெருவி நல்லா இருப்பீங்க. ஒரு டீ 24 கிலோமீட்டர் கிடைக்கும். ரமேஷ் நல்ல வண்டி, தெளிவான வண்டி, வெள்ளை கலர் வண்டி. அனைவருக்கும் வணக்கம். நெல்லை கார்ஸ் வாடிக்கையாளருக்கு வணக்கம். வண்டி வாருங்க, நம்மகிட்ட எல்லா வண்டியுமே இருக்குது. ஸ்விஃப்ட் இருக்குது, டாடா விஞ்சூர், வேறு BULLET 220 இருக்குது. 2002 மாடலு, 78 ரூபா சொல்லுதோம். அது 16 மாடல் 1.15 சொல்லுதோம். இந்த வண்டி நிறைய உள்ள வாங்க, வண்டி வாங்க, நிறையா இருக்கும் வாங்க. புது வண்டி டவேரா வந்திருக்கு, ஜீப் காம்பஸ் வந்திருக்கு. நம்மகிட்ட வண்டி நிறைய வந்து நம்மகிட்ட வண்டி பாருங்க, நிறைய வண்டி வந்து ஜீப் காம்பஸ் குயிட்டு, மாருதி ஓம்னி இருக்குது, மாருதி சூப்பர் கீர் பெட்ரோல் இருக்குது, டீசல் இருக்குது, எல்லா வண்டியுமே இருக்குது. கமர்ஷியல்லேருந்து ஆட்டோலேருந்து நம்மகிட்ட எல்லா வண்டியுமே உண்டு. அவ்வளோ வண்டி வீடியோ பார்க்கணும்னா ஃபுல்லாக வீடியோ பாருங்க, வீட்டில் எல்லா வண்டியுமே வரும். இப்போ ஃபுல்லாக காட்டுதும். இன்னும் வண்டி நிறைய உள்ள வீடியோ பாருங்க, ஃபுல்லாக எல்லா வண்டியும் வரும். ஓம்னி 2015 மாடல், ஒரே ஓனர். வண்டி வரும், சூப்பராக இருக்கும். டயர் 4 டயர் புது டயர், ஒரே owner, Tenkasi number, fancy number. நம்ம வரைக்கும் 1500. 5 1 6 ஆறா பெரும் வண்டிட்டு போயிடும், வண்டிட்டு போயிடும். வியாபாரம்லாம் ஒரு ஆறா பெருவி நல்லா இருப்பீங்க. வந்து எடுக்க வண்டி வந்து நல்ல வண்டி தான் விட்டு விடாங்க, வந்து எடுத்து போங்க. சூப்பராக வண்டி. 15 மாடல், ஒரே ஓனர் தான். ரேட்டு வெறும் 2.75 தான். 275. டே முக்கால் 275. இங்கே ஒரு திறந்து காட்டும், வெளிச்சமாக இருக்குது. எப்படி இருக்கு? 15 மாடல், ஒரே ஓனர், மாருதி ஓம்னி. ரேட்டு 2,75,000 ரூபா, 2.75. நேரில் தான் கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம். ரொம்ப குறையாது, ஒரு 10 தான் குறையும். இது பார்த்தீங்கன்னா ஹூண்டாய் சேண்ட்ரோ 2011 மாடல். ஆனால் ஓனர் 3 ஓனர், இன்சூரன்ஸ் கரண்ட்டு, 4 டயரும் புது டயர். டயரை பாருங்கள், 4 புதுசாக இருக்கும். இன்டீரியர் நல்லாயிருக்கும், சீட் கவர் நல்லாயிருக்கும், பெயிண்ட் நல்லாயிருக்கும், தெளிவாக இருக்கும். ஒரு ஃபேமிலிக்கு நல்ல வண்டி, சிம்பிளான வண்டி, நல்ல மைலேஜ் கிடைக்கும், வண்டி சூப்பராக இருக்கும். டயரை பாரு, 4 முறை முறையாக புது tyre. Hyundai Santro, AC, power steering, 2 power window வந்துடும். வண்டி எல்லாமே நீட்டாக இருக்கும். ஒரு ஃபேமிலிக்கு சூப்பர் வண்டி. சீட் கவர் எப்படி இருக்குது? கலக்கலாக இருக்கும் வண்டி எல்லாமே. ரோடு வண்டிக்கே எப்படி இருக்கும், கார் இருக்கும். நல்ல காசு முத்திரை குத்தியே இருக்கும். நல்ல காசு முத்திரை குத்தியே இருக்கும்.
2011 model Hyundai Santro, AC power steering 2 power வந்துடும். ரேட்டு 1.95. நேரில் வந்து கண்டிப்பாக கொஞ்சம் நேரில் வாங்க. இதில் ஜீப் பார்த்தீங்கன்னா ஜீப் காம்பஸ் பேரே வாயில வர முடியுது. விலை கொண்டு வண்டி வச்சுருக்காங்க. விலை கொண்டு வேறு வாயில வர முடியுது. ஜீப் காம்பஸ் ரெண்டே ஓனர், 18 மாடல், BS4, Kovilpatti number. வண்டியை பாருங்கள், 4 டயர் அரை கண்டிஷன் இருக்கும். AC power steering power window air bag எல்லாமே வந்துடும். உங்களுக்கு ஜீப்னாலும் தெரியும், டாப் ஓப்பன் மட்டும் வராது. ஜீப் காம்பஸ் நெல்லை கார்ஸும் புது வரவு இது. இவருக்கு பெரிய வண்டி எடுத்து கிடையாது. ஒரு வண்டி எடுத்துக்கு வந்து ஆதார் கொடுங்க, வண்டி சீக்கிரம் வாங்கிட்டு போயிடும். வண்டி வந்து இந்த வண்டிகளுக்கு ஆதாரம் கொடுங்க, சீக்கிரம் வந்து எட்டு போங்க வண்டியை. ஜீப் காம்பஸ் 2018 மாடலு, 2 owner, Kovilpatti number, AC power steering power air bag ABS alloy wheel எல்லாமே வந்துடுது. பாருங்க, உள்ள ரிவர்ஸ் கேமரா எல்லாமே இருக்குது. கம்மியில் உள்ளதே இருக்குது. ஜீப் காம்பஸ் 18 மாடல், ரெண்டே ஓனரு, கிலோமீட்டர் 67 ஓடி இருக்குது. ஒரு ரேட்டு பார்த்தீங்கன்னா 9,45,000 ரூபா சொல்லுதும். நேரம் குறைச்சி கொடுப்போம். ஃபைனான்ஸுக்கு 9 லட்சம் கொடுக்கலாம் வண்டி. இது பார்த்தீங்கன்னா 2012 மாடலு, மாருதி ஸ்விஃப்ட் டிசைர், ஒரே ஓனர், சென்னை நம்பரு, ZDI top model. ZDIனா top model, AC power steering power window alloy wheel எல்லாமே வந்துடும். ஒரு ஓனர் தான். அந்த ரேட்டு 4.20 தான். ஒரே ஓனர் தான். வண்டி பாருங்கள், சூப்பராக இருக்கும். வண்டி எந்த குறையுமே இருக்காது. மயில் பச்சை கலரு, இந்த கலர் வண்டி எல்லாத்துக்குமே இருக்காது. வண்டியை பாருங்கள், சீட்டை பாருங்கள், டயரை பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்கும். இன்சூரன்ஸ் கரண்டில் இருக்குது. அப்படி எடுத்து போனால் டீசல் வண்டி, ஒரு டீசலுக்கு 20 கிலோமீட்டர் சுத்தமாக அடைக்கும். செல்லு உடைய போகுது. 2012 மாடல், ஒரே ஓனர், மாருதி ஸ்விஃப்ட் டிசைரு, ZDI top model. ஒரு ரேட்டு 4.20. நேரில் தான் கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம். நெல்லை காசு போல தெரியும், வண்டி தெளிவாக இருக்கும். நேரில் தான் கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம். நேரில் வாங்க. நேரா 2009 மாடலு, 3 ஓனர், எஃப்சியில் காட்டியாச்சு. 5 வருஷம் எஃப்சி, 1 வருஷம் இன்சூரன்ஸு எல்லாமே ஆன்லைன் ரேட்டு. ஆன்லைனில் செக் பண்ணலாம். நீங்கள் செக் பண்ணால் உங்களுக்கே தெரியும். டயர்னாலும் அரை கண்டிஷன் இருக்கும். ரேட்டு வெறும் 3.30 தான். Tavera 9 model, AC power steering power top AC எல்லாமே இருக்குது. சூப்பராக இருக்குது. பாருங்கள், ஓடியாங்க ஓடியாங்க, வண்டி வாங்குவாங்க, nellai cars வாங்க. நல்ல நல்ல வண்டியை நாங்கள் தான் கொடுப்போம். தமிழ்நாட்டிலே யாரும் கொடுக்க முடியாத குறைஞ்ச விலைக்கு கொடுப்போம். வாங்க, குறைச்சி கொடுப்போம். ஆறுலாம் அடிக்கும். 2009 மாடல் டவேரா, 3 ஓனர், ரேட்டு பார்த்தீங்கன்னா 3.30. எஃப்சி 5 வருஷம் காட்டியாச்சு. இன்சூரன்ஸ் போட்டாச்சு, எல்லாம் கரண்டில் இருக்குது. நேரில் வந்து வரது வண்டி சூப்பராக இருக்கும். நாலு குவிட்டு 17 மாடலு, ரெண்டே ஓனர், ஊட்டி நம்பர், குழு குழு நம்பர், ஊட்டி நம்பர், ரெண்டே ஓனர் தான். நாலு குவிட்டு பெட்ரோல் வண்டி. வண்டியை பாருங்க, சூப்பராக இருக்கும். நல்ல வண்டி. ரேட்டு 3.25 தான். சீட் கவர்லாம் போட்டாச்சு, டயர் போட்டாச்சு. எடுக்கணும் அப்படின்னு வண்டி ஓட்டணும் நீங்கள், அவ்வளோதான். 17 மாடல், ரெண்டே ஓனர், நாலு குவிட்டு 1 டன். இந்தியாவில் வருது. சீட் கவர் பாருங்க, டச்சு செட் இருக்குது. கிலோமீட்டர் 80 ஓடி இருக்குது. இல்லை எந்த வேலையும் இல்லை. ரிவர்ஸ் கியர் விழும், நல்லா விழும்.
2014 மாடலு, ரெண்டே ஓனர், நாலு குயிட்டு, பெட்ரோல் வண்டி. இதோட ரேட்டு 3.25. நேரில் தான் வண்டி கண்டிப்பாக குறைச்சி கம்மி பண்ணி கொடுப்போம். ஹோண்டா அமேஸு 2016 மாடல், ஃபுல் ஆப்ஷன் வண்டி. AC, power steering, power window, alloy wheel, air bag எல்லாமே வந்துடும். 16 மாடல், ஓனர் தான் 3 ஓனர். அதில் வண்டி ரேட்டு 4.50 தான் சொல்லுதும். வண்டியை பாருங்கள், 4 டைம் நல்லாயிருக்கும். ஒரு டீ 24 கிலோமீட்டர் கிடைக்கும். அமேஸ் நல்ல வண்டி, தெளிவான வண்டி, வெள்ளை கலர் வண்டி பாருங்கள். ஹோண்டா அமேஸ் 2016 மாடல், ஓனர் மூணே ஓனர் தான். மூணு ஓனர் வண்டிலாம் ஏற மாட்டாங்க. ஒரு ஓனர் மூணு ஓனர்லாம் கூட வர மாட்டாங்க. எல்லாம் துணி எட்டு போகலாம். வண்டி ஏற்ப காட்டும், அலைவில காட்டும், பவருண்டோ காட்டும், சீட்டை காட்டும், வட்டை காட்டும். 2016 மாடல் ஹோண்டா அமேஸு, ஃபுல் ஆப்ஷன் வண்டி, டாப் மாடல் வண்டி. ரேட்டு பார்த்தீங்கன்னா 4,50,000 ரூபா. நேரில் வந்தால் கண்டிப்பாக குறைச்சி 4 லட்ச ரூபா ஃபைனான்ஸ் போடலாம். கையில் ஒரு 30 ரூபா கூட அந்த வண்டி கொடுத்து போங்க. சீப் அண்ட் பெஸ்ட் வண்டி, நல்ல வண்டி, நல்ல மைலேஜ் கிடைக்கும். டாட்டா வெஞ்சூர் 2012 மாடல், ரெண்டே ஓனர் தான். வண்டி கோல்டு கலர், கோல்டு தான், தங்க கலர் வண்டி பாருங்கள். தங்கம் தான் வண்டி, சூப்பர் தான், டயர்லாம் நல்லாயிருக்கும். ஒரு ரேட்டு 2,30,000 ரூபா தான். டாட்டா வெஞ்சூர் 2012 மாடலு, சீட்டு நல்லாயிருக்கும், செட்டு நல்லாயிருக்கும், எல்லாமே நல்லாயிருக்கும். கமர்ஷியல் கொத்தனார், கையாள், ஒரு கொத்தனார், நடுவு காலேஜி அதெல்லாம் போகிற நல்ல வண்டி.
பாசினா போட்டிருக்கு.
ஒரு வாசி ஊசி பாசி ஊசி எல்லாம் போட்டுருக்கு.
ஃபார்வர்ட்.
2012 மாடல் டாட்டா வெஞ்சூர் டீசல் வண்டி. இதோட ரேட்டு வந்து 2.30, ரெண்டு ஓனர். மேலே வந்து ரேட்டு குறைச்சி கொடுப்போம். வண்டி நல்ல காசு போக தருவாங்க, இன்னும் பார்ப்போம், குறைச்சி கொடுப்போம். டாடா ஏஸ் கோல்டு 21 மாடலு, ரெண்டு ஓனர். வண்டி வரும் சூப்பராக இருக்கும், டயர்லாம் போட்டாச்சு. 21 மாடலு டாடா ஏஸ் கோல்டு வண்டியை பாருங்க, டயர்லாம் சூப்பராக இருக்கும். நம்மகிட்ட வண்டி சுத்தமாக இருக்கும் பாருங்க நல்லா. எந்த வண்டி டயர் மோசமாக இருக்கா பார்த்தீங்களா? இந்த வண்டியாது மோசமாக இருக்கா? தொட்டி ஆரஞ்சு கலர் தொட்டி. டாடா ஏசி 21 model, ரெண்டு owner, FC current, insurance current. Rate பார்த்தீங்கன்னா நம்ம தான் சொல்லுவோம் ரேட்டு. 21 மாடல், ரெண்டு owner, Tata Ace, FC current, insurance போட்டு கொடுத்துருவோம். ஒரு ரேட் வந்து 4,60,000 வருது. ஒரு 4 லட்ச ரூபா பைனான்ஸ் போட்டு விட்றோம். தமிழ் எங்கன்னா போட்டு விட்றோம். தமிழ்நாடு வாங்க, வெறும் 50 ரூபா கொண்டா ஓனர் ஆயிடலாம். அசோக் தோஸ்து 4 போல்ட் வண்டி, BS4 20 model, ரெண்டாம் மாதத்து வண்டி, 6 கிடையாது, 4. பாருங்க, நல்லா இருக்கும் வண்டி, நல்ல மைலேஜ் கிடைக்கும். 4 போல்ட் வண்டி, அசோக் தோஸ்து LS 4 bolt வண்டி தான், 5 போல்ட் கிடையாது, 4 போல்ட்டு BS4 வண்டி, 6 கிடையாது. வண்டியை பாருங்க, தெளிவாக இருக்கும், தொட்டிக்கிட்டுலாம் சூப்பராக இருக்கும். வண்டி எல்லா வேலையும் பார்த்தாச்சு.
தோஸ்து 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 2020 மாடல் BS4 வண்டி, 6 கிடையாது. தோஸ்து 4 போல்ட் வண்டி, 20 மாடல் BS4 வண்டி. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 6,20,000 ரூபா சொல்கிறோம். ஒரே ஓனர் வண்டி, நல்ல வண்டி. நேரில் வந்து பாருங்கள். சூப்பர் கேரி 2019 மாடல், ரெண்டே ஓனர் தான், டீசல் வண்டி. வண்டியை பாருங்கள், சூப்பராக இருக்கும். தொட்டி கிட்டி எல்லாமே ஏற போட்டாச்சு. வண்டியை பாருங்கள், நீசத்தனமாக இருக்கும், சூப்பராக இருக்கும் வண்டி. சூப்பர் வண்டி, டீசல் வண்டி, சூப்பர் கேரி வண்டி, டீசல் வண்டி. 2019 மாடல், 2 ஓனர். ஒரு ரேட்டு இப்போ சொல்லுவோம், வீடியோ முடி லாஸ்ட் சொல்லுவேன். பாருங்க பாருங்க, 2019 மாடல் டீசல் வண்டி, மாருதி சூப்பர் கேரி. ஒரு டீசலுக்கு 20 கிலோமீட்டர் கிடைக்கும் சுத்தமாக. ப்ளூ கலர் சீட்டு எப்படி இருக்கு பாருக்கா. 2019 மாடல் மாருதி சூப்பர் கேரி. ஒரு ரேட்டு 3.65. நேரில் வந்தால் கொஞ்சம் குறைச்சி கொடுப்போம். ஃபைனான்ஸ் ஒரு 3 ரூபா போட்டு கொடுத்துடலாம். இது பார்த்தா தோஸ்து 2019 மாடல், 20 டெலிவரி, BS4 வண்டி, 6 கிடையாது. BS4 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 BS4. Tyre நல்லாயிருக்கும் பாருங்கள். ரெண்டு புது டயர், கால் டிரைவ் பண்ணியிருக்கு. தொட்டி சூப்பராக இருக்கும். லோக்கல் நம்பர் 2 1 27 85 ஃபேன்சி நம்பரு. உள்ள பழைய டயராக கலத்தி போட்டிருக்கு. 3 கிலோ வந்துடாரும், தூக்கி சமக்க முடியாது. டயர் எப்படி இருக்கு? தொலையும் தெம்பு இல்லையே, என்னத்த படம் ஓட போகுது. 2019 மாடல், 20 டெலிவரி, BS4, 5 bolt வண்டி. ரேட்டு 6.25 ரூபா வரும். 6.25 6.25 6.25 ரேட்டு. ரெண்டே ஓனர், லோக்கல் நம்பர், எஃப்சிலாம் கரண்ட் இருக்குது, இன்சூரன்ஸ் கரண்ட் இருக்குது, எல்லாம் போட்டு கொடுத்துருவோம். மாருதி சூப்பர் கேரி 2021 மாடல், 21 22 இருக்கும். ஒரே ஓனர், FC 26 இருக்குது, இன்சூரன்ஸ் 25 7ஆம் மாதம் இருக்குது. டயரை பாருங்க, ஃப்ரண்ட் ரெண்டு புது டயரு, பேக் ரெண்டு பட்டன் டயரு, அரை கண்டிஷன் தாண்டி இருக்குது. தொட்டி நல்லா இருக்குது, தெளிவான வண்டி, எல்லா வேலையும் பார்த்து விட்டுருக்கு. சூப்பர் கேரி வண்டி, பெட்ரோல் வண்டி, நல்லாயிருக்கும். நேரில் வாங்க, வண்டியை பாருங்க, எடுத்துகிட்டு போங்க. எல்லாமே தெளிவாக இருக்கும். மாருதி சூப்பர் பெட்ரோல் வண்டி. உள்ள சீட்டை காட்டுங்க, சீட்டு கம்பெனி சீட்டில் இருக்குது, சீட்டு தைக்காமல் இருக்குது. சீட்டை போட்ட வேண்டியதுன்னு போட வேண்டியதான். 2021 22 இருக்கும். மாருதி சூப்பர் கேரி பெட்ரோல் வண்டி. இதோட ரேட்டு 3.65. நாலு வந்து கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம். வண்டியை பாருங்கள், எல்லா வண்டியும் நம்மள்ட்ட இருக்குது. மாருதி சூப்பர் கேரி எல்லா வண்டியுமே இருக்குது. எல்லாம் ரோடையை பொறுத்தளவுக்கு 50 ரூபா 70 ரூபா அந்த மாதிரி பைசா போட்டு விடலாம். உங்களுக்கு கூடுனது 70 ரூபா, நல்லா 50 ரூபா தான் போட்டு விடலாம். எல்லா வண்டியுமே அப்படி இருக்குது. கமர்ஷியல்லேருந்து கார் வரைக்கும் எல்லா வண்டியும் நம்மகிட்ட வந்த வண்டி எடுக்க போகணும். எல்லா வண்டியும் உங்களுக்கு இருக்குது. வாங்க, நேரில் வந்து பாருங்கள். ஆட்டோலேருந்து லோடு வண்டியிலேருந்து மாருதி சூப்பர் கேரி, அடுத்தல ஓம்னி. ஓம்னி தான் ஒரு 50 ரூபா வருது, ஃபைனான்ஸ் போட்டு விடலாம். அடுத்து புதுசாக ஒரு ஜீப் வந்துருக்கு, ஜீப் காம்பஸ். மேக்கல் ஒரு வண்டி, தோசை ஒரு 6 வண்டி, பெரிய வண்டி, படதோசை 3 வண்டி இருக்குது. நம்மளோட எல்லா வண்டியுமே இருக்குது. நீங்கள் வந்து பாருங்கள், எல்லாம் தெரியும் உங்களுக்கு. நீங்கள் ஃபோனில் போட்டோங்களாம் போட்டோலாம் போட்டு விடுவோம் உங்களுக்கு. வந்து விசிட் பண்ணி பார்த்துக்கலாம். நன்றி, வணக்கம். Nellai cars.